செய்திகளில் ஒரு பெயர் வேதமூர்த்தி, அவருடைய பேர் இல்லை, வேதமூர்த்தி அவருக்கு டைட்டில் ஸ்ரீ தேவவ்ரத மகேஷ் ரேகே. தேவவ்ரத மகேஷ் ரேகே. அங்கே மகாராஷ்டிராவில் தன்னுடைய பெயர், அப்பாவுடைய பெயர். கொஞ்சம் நேரம் கழிச்சு வரீங்களா?
ம்.
கொஞ்சம் நேரம் அங்கெல்லாம் முடிச்சுட்டு
இல்லை, நான் எனக்கு டைம்
இங்கே எனக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன்,
ஒரு நிமிஷம் நான் கூட்டிக்கிறேன்.
சத்தம் போடாமல் போகணும். தேவவ்ரத மகேஷ் ரேகே அவருடைய பேர்.
ம்.
மகாராஷ்டிராவில் என்னுடைய பேர், அப்பாவுடைய பேர், குடும்ப பெயர், அப்படி மூன்றையும் சேர்த்து சொல்கிற பழக்கம் இருக்குது. அப்படி இந்த சிறுவன் 19 வயசு, காசியில் தண்ட கிரம பாராயணம், வேதத்துடைய தண்டக்கிரம பாராயணம், சுக்ல யஜுர்வேதம், அதனுடைய தண்டக்கிரம பாராயணம் செய்திருக்கார். 52 53 நாட்களில் பிரதம மந்திரி பாராட்டியிருக்காரு, மற்ற பல அதிகாரிகள், மகாராஷ்டிராவுடைய முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத் போன்ற பலரும் அந்த சிறுவனை பாராட்டியிருக்கிறாங்க. இது என்னது இது? அதை கொஞ்சம் புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவோம். வேதம் இது ஓரல் ட்ரெடிஷன், அதுக்கு பேர் ஸ்ருதி. ஸ்ருதி ஸ்ரவணம் அப்படின்னா கேட்பது, ஸ்ருதி அப்படின்னா கேட்கப்பட்டது. ரெண்டு விஷயம். ஒன்று, வானத்தில் புதைந்திருக்கிற தெய்வ குரல்களை, ரிஷிகளுடைய குரல்களை கேட்கும் ஆற்றல் பெற்ற சில ரிஷிகள் அவர்களை அந்த குரலை, வாணியை எடுத்து அதையெல்லாம் வகுத்து வேதவியாசர் அதை தொகுத்து நான்காக பிரித்து அது வேதம். ஸ்ருதி, ஸ்ரவணம், ஸ்ருதி கேட்கப்பட்டது. அதனால் வேதத்தை கற்றுக் கொடுக்கிற முறையும் அதுதான். சொல்லணும், அதை கேட்கணும், திரும்ப சொல்லணும், ஒவ்வொரு மந்திரத்தையும் 2 முறை சொல்லணும். அப்படி ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் நம்முடைய வேத பாடசாலைகளில் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற முறை இருக்குது. எழுத்து கிடையாது.
எழுதி வைத்ததை படித்து கிடையாது, கேட்டு கற்றுக்கொள்ளணும். அதுதான் முறை. ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள் வேதத்தில் அந்த ஸ்லோகத்துக்கு மந்திரத்துக்கு ருச்சான்னு பேர், ருச்சா. அந்த ஆயிரக்கணக்கான மந்திரங்களை இப்படித்தான் மனப்பாடமாக அவர்கள் செய்வாங்க. அதில் பல முறைகள் இருக்குது. எனக்கு வேதம் அதிகமாக எனக்கு ஒன்றும், நான் வேத பாடசாலையில் படிக்கலை. தாத்தா ஏதோ கற்றுக் கொடுத்தார் சூக்தங்கள் சில. வெறும் சூக்தங்களை அப்படியே படித்து சஹசிரசீருஷா புருஷ அவ்வளோதான், அப்படியே நேர வரிசையாக படித்துட்டு போவோம். அந்த ஆரம்ப சில சூக்தங்கள். அதுக்கு மேலே எனக்கு வேதம் ஒன்றும் தெரியாது. நான் சங்கர மடத்தில் ஒரு ஒரு திருவானைக்கோவிலில் ஒரு குறுகிய காலம் மடத்துக்கு செக்ரட்டரியாக இருந்தேன். அப்போது வேத பாடசாலை ஒரு 40 குழந்தைங்க படிக்கிற அந்த இடத்துல அவங்க எல்லாம் படிக்கிறதெல்லாம் பார்த்துருக்குறேன். எனக்கு கூட தோணும், இவர்களுக்கு மற்ற விஷயங்களும் கற்றுக் கொடுக்கலாமே. 14 மணி நேரம் வெறும் வேதத்தை திரும்ப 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 அப்படியே உருட்டு போட்டு மனப்பாடம் பண்ணுறது. இதை தாண்டி ஏதாவது செய்யலாம், கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுக்கலாம், லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்கலாம், மொழி தமிழ், சமஸ்கிருதம், இங்கிலீஷ், கணக்கு கற்றுக் கொடுக்கலாம், வேறு பரீட்சைகளுக்கு தயார் செய்யலாம் அப்படின்லாம் தோணும். அதுக்கு முயற்சி கூட பண்ணினேன். ஆனால் 14 மணி நேரம் இதை மனப்பாடம் செய்கிற முயற்சியில் பிறகு களைத்து போயிடும். நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. காலையில் பழையது சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. நல்லா அந்த வயசுக்கு 12, 13 வயசுக்கு நல்லாவே சாப்பிடுவாங்க. களைத்து போயிடும். நான் காலையில் எழுந்து கொஞ்சம் ரன்னிங் பண்ணலாம் திருவானக்கோவிலில் அக்ரஹார அந்த 4 வீதிகளில், ரத வீதிகள்லன்னு சொல்லும்போது வேண்டாம் அப்படின்னு தான் ரியாக்ஷன் வந்தது. இதுவே அதிகமாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி அது உண்மையும் கூட. ஒரு 7 வருஷம் மினிமம் படித்த பிறகு வேணால் இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம். அதற்கு பிறகும் தாக்கு பிடித்து தொடர்ந்து வேதம் படிக்கணுங்கிற ஆசை இருக்கிறவங்க ரொம்ப குறைவு. எல்லாம் அவரவர் தொழில் செய்ய ஏதோ ஒரு சாஸ்திரிகளோடு சேர்ந்துட்டு போயிடுவாங்க. சாஸ்திரம் படிக்கணும், ஆழமாக படிக்கணும், இன்னும் உயர்ந்த பரீட்சைகளுக்கு போகணும். பல பரீட்சைகள் இருக்குது. திருப்பதி பரீட்சை, அங்கே சிருங்கேரி பரீட்சை, காஞ்சி மடத்தில் பரீட்சை, அப்புறம் மைசூர் பரீட்சை, காசி பரீட்சை அப்படின்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் தயார் பண்ணுவாங்க சில குழந்தைகள். இந்த கிரம பாராயணம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், நான் சொன்னேன்ல, சிம்பிளாக ஒரு அப்படியே தொடர்ந்து வரிசையாக.
ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் அப்படின்னு சொன்னால் அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தைன்னு தொடர்ந்து போகும், அவ்வளோதான். ஆனால் இந்த பல்வேறு கிரம வரிசைகள் இருக்குது. கனப்பாட்டம் அப்படின்னு ஒன்று, அப்படி ட்விஸ்ட் பண்ணி பழைய முதல்ல இருக்கிற வார்த்தையை திரும்ப சொல்லி, இந்த அடுத்த அந்த வார்த்தையை சொல்லி, அதுக்கு அடுத்த வார்த்தையை சொல்லி, பிறகு திரும்ப பின்னால் ஒரு ஸ்டெப் வந்து அப்படி அது மாதிரி இருக்கும். ஜட்டா பாட்டம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் எனக்கு அந்த கிரமங்கள்லாம் புரியலை. அது மாதிரி ட்விஸ்ட் பண்ணி பழையதை திரும்ப சொல்லி அப்படின்னு. இதில் இந்த தண்ட கிரமம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், அந்த கிரமமே அப்படிதான். இப்போ நான் ஒரு வார்த்தையை சொல்கிறேன், என்னுடைய பெயர் ஏதோ சொல்கிறேன்னு வச்சுங்க, என்னுடைய பெயர் அமிர்தம் ரத்னம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இது ஒரு வாக்கியம், மந்திரம்னு வச்சுங்க. ரத்னம் என்னுடைய பெயர், ரத்னம் பெயர் என்னுடையது. அப்படி 3-4 வகையில் சொல்லலாம் அந்த வார்த்தைகளை திரட்டி போட்டு. அது பல பல கிரமங்கள் இருக்குது. அதில் இந்த பாடக்கிரமம், இந்த தண்ட கிரமங்கிற இந்த பாடம் 92 வகையாக ஒரு மந்திரத்தை பல பல வகையில் உருட்டி, ஆனால் அர்த்தம் மாறாமல், அர்த்தமும் மாறக்கூடாது, பர்ஃபெக்டாக உச்சரிப்பும் இருக்கணும், ஞாபகமாக அடுத்த விஷயத்துக்கு தாவணும். 2000 மந்திரம்தான். 2000 மந்திரத்தை 92 ஒவ்வொன்றையும் 92 வகையில் பட்டனம் பண்ணும் பொழுது, படிக்கும் பொழுது கவனம் யோசனை பண்ணி பாருங்கள், 2 லட்சம். இதை வரிசையாக சொல்லணும், தொடர்ந்து சொல்லணும், உச்சரிப்பு மாறாமல் சொல்லணும், அர்த்தம் பிசகாமல் சொல்லணும். இந்த சிறுவன் 50 சில நாட்களில் முடிச்சிருக்கான். அதுக்கு முன்னால் ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரியில் ஒரு 3-4 பேருடைய ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரி இருக்குது இந்த மாதிரி சொன்னவர்கள். அவர்களில் கடைசியாக 200 வருஷம் முன்னால் நாசிக்கில் ஒரு பெரியவர் சொல்லியிருக்கார். அதில் இந்த சிறுவன் இதை சொல்லியிருக்கான். இதில் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் நமக்கு வருது நம்ம முன்னால். ஒன்று, ஓரல் ட்ரெடிஷன். இத்தனை ஆயிரம் வருஷங்களாக வேதம் எப்போ எழுதப்பட்டது, வியாசர் அதை எப்போ தொகுத்தார், சொல்லி கொடுத்தாரு, அங்கிருந்து தொடங்கி வெறும் சொல்லி கேட்டு சொல்லி கேட்டு திருப்பி சொல்லி இந்த வரிசையில் இந்த வேதம் இன்றைய வரைக்கும் நம்ம கை வரைக்கும் வந்திருக்கு. இப்போ நமக்கு சிடி இருக்குது, அது இருக்குது, பென்ட்ரைவ் இருக்குது, பிரிண்டிங் இருக்குது, யூடியூப் இருக்குது, அப்படி எல்லாம் அந்த இன்டைரக்டாக கற்றுக்கிறவங்க இருக்காங்க.
ஆனால் ஓரல் ட்ரெடிஷன் தான் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக எல்லாம் ஒரு மனுஷ மூளைக்குள்ள, ஒரே ஒருவருடைய மூளையில். அதை கொஞ்சம் வசதிக்காக பிரித்து ரிக்வேதம் மட்டும் கற்றுப்பார், யஜுர்வேதம் மட்டும், அதுலேயும் கிருஷ்ண யஜுர் மட்டும் கற்றுப்பார், சுக்ல யஜுர் மட்டும் கற்றுப்பார், அதுலேயும் சாக்கைகள் இருக்குது, அந்த சாக்கை மட்டும் கற்றுப்பார். அப்படியெல்லாம் வசதிக்காக செய்திருந்தாலும் ஒரு சில பேர் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முயற்சி செய்து வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சதுர்வேதி, 4 வேதங்கள் அப்படி கற்றவர், திரிவேதி 3 வேதங்களை கற்றவர், ஏகபாட்டி திரிபாட்டி 3 தடவை கேட்டால் மனப்பாடம் செய்து கொள்பவர் அப்படின்னு பல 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 பெயர்கள் இன்றைய வரைக்கும் பெயர் தான் இருக்குது அவருக்கு. அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் முன்னோர்களில் யாரோ செய்திருக்காங்க. அப்படி ஓரல் ட்ரெடிஷன் இது வரைக்கும் வந்திருக்கு. இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு கம்ப்யூட்டர்லாம் இருக்கிற காலத்தில் ஒரு மனுஷ மூளையில் இவ்வளோ விஷயமும் மனப்பாடம் செய்து, அதுவும் சிறு வயசுலேருந்து 7 வயசில் பூணூல் போட்ட பிறகு வேத பாடசாலையில் சேர்த்து 7 வயசில் பயிற்சி தொடங்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ வந்து பணம் வருமானம் அதோடு லிங்க் பண்ணுறதுனால இதை விட அதிக வருமானம் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு குழந்தைகள் போயிட்டுருக்குறாங்க. படிப்பு நல்லா படிக்கிறவன் சொன்னால் இன்ஜினியரிங் படிப்பான், அதிக பணம் சம்பாதிக்கிற விஷயங்களுக்கு போவான். படிப்பு குறைவாக இருக்கிறவன், வேறு வழி இல்லாதவன், அம்மா சமையல் வேலைக்கு போகிற ஒரு ஏழை பெண், அப்பா இல்லை, அப்படி ஒரு ரொம்ப கஷ்டம், அட்லீஸ்ட்டு சாப்பாட்டு பிரச்சனை தீரும்னு வேத பாடசாலைக்கு சேர்க்கிற ஒரு காலம் வந்தால் கூட அதுலேயும் இப்படிப்பட்ட குழந்தைகள் சிலர், நான் அந்த திருவானக்கோயிலே பார்த்தேன். ஆந்திராலேருந்து 2 குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, 8 வயசு 9 வயசு, அப்படி அழகாக ஒரு வருஷத்துக்குள்ள அத்தனை விஷயங்களையும் மனப்பாடமாக சொல்லுவாங்க. அப்படி இந்த வேதமூர்த்தி தேவவ்ரத மஹேஶ் ரேகே நமக்குள்ள நம்முடைய முன்னோர்களை பற்றிய பெருமிதத்தை வளர்க்கக்கூடிய ஒரு செய்தி இந்த சிறுவனுடைய இந்த ஒரு இது. இதற்கு பின்னால் இருக்கிற அந்த ஹியூஜ் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக தொடர்ந்து வர அந்த சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன், குரு பரம்பரை வரிசையாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து சொல்லி கொடுத்து அந்த சிஸ்டம் பற்றிய பெருமிதம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி இந்த விஷயம். அதைத்தான் பிரதம மந்திரி இதை பாராட்டியிருக்காரு. நம்ம பல பெரிய அதிகாரிகளும் அரசாங்க அரசியல்வாதிகளும் பாராட்டியிருக்காங்க. நான் தமிழ்நாட்டில் கூகுளில் தமிழில் தேடினேன் வேதமூர்த்தி அப்படின்னு.
ஐயா ஐயா, தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குது பாருங்கள். கூகுளில் அந்த ஆள் இருக்கான்ல மாப்பிள்ளை, ஜி ஸ்கொயர் வேதமூர்த்தி போல இருக்க அவருடைய அப்பா பேர். அதுதான் வருது. இந்த பையனை பற்றிய செய்தி இல்லை கூகுளில் தேடினேன். பாவம், தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பூமி, நாசமாக்கி இருக்கு இந்த திராவிட இயக்கங்கள். ஆனால் சரியாக போகும், விளையும், மீண்டும் விளையும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.